மலையும் மண்ணையும் காப்பதற்காக நாம தமிழகம் கட்சி நடத்துற தென்காசியில ஆர்ப்பாட்டம் புளியர்ல போடலாம் நினைச்ச கூட்டம் செங்கோட்டையில வந்து நிக்குது செங்கோட்டையில் இப்ப பாருங்களேன் எப்படி இடத்துல பாட்டி வச்சிருக்கோம் ஒரு மேடை போடுறதுக்கு ஆய்வாளர் ஒத்துக்கிறாராம் உதவி ஆய்வாளர் ஒத்துக்க மாட்டாரா ஆய்வாளர் என்ன சொல்றாரு புதுசா வந்திருக்காரு தம்பி யாரு வச்சுமே கேட்க மாட்டேக்காரு சரி கொடி நடலாம் ராத்திரி கொடி நடத்துக்கு எங்க பிள்ளைங்க நிக்கிறாங்க அதெல்லாம் நாளைக்கு தானே கூட்டம் இன்னைக்கு என் கொடி நடுற ஆம்பளை திமுக காரண்ட் இப்படியே போய் பேசுவியா ஆம்பளை திமுக காரண்ட் இப்படியே பேசுவியா சம்பளம் அவன்ட்ட வாங்கல என் கால போடுற செருப்புக்கு நான் கட்டுற வரியில வர்றது சம்பளம் நான் எல்லா காவல்துறையும் சொல்ல நல்லா திரும்பி புரிஞ்சுக்கணும் என் தம்பி தான் சொல்லிட்டு போனா காவல்துறைக்கு சங்கம் வேணும்னு போராடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் மனசுல வச்சுக்கோங்க நான் கேக்குறேன் இந்த டிராக்டர் டிராக்டரிங் வரைக்கும் தானே இருக்குது இந்த டிராக்டருக்கு பதில் இந்த இடத்துல மேட இருந்துட்டா என்ன குறைஞ்சு போகுது அடைய இந்த நாட்டின் வளத்தை காப்பதுக்காக இந்த ரோட்ட ரெண்டு மணி நேரம் அடைச்சாதான் என்ன குறைஞ்சு போகுது இந்த மண்ணையும் மலையும் வெட்டி வீழ்த்துகிற முதலமைச்சர் வர்றதுக்காக எத்தனை பாதை அடைச்சிருப்பீங்க வாயில தான் வந்துட போகுது நினைச்சு பாருங்களேன் நம்பி ஆதிநாராயணன் கூட பேஸ்ட் போனா அப்படி அண்ணன் வந்து விசாரணைக்கு போறாரு ஆறு மணிக்கு போனாரு அப்புறம் ஆறு ரெண்டாங்க எட்டு ரெண்டாங்க என்னன்னு கேட்டா முதலமைச்சர் பேசுறாரு யார் உங்க அப்பா எங்க அப்பால அடே எங்க அப்பா அவர் பேசுறாரு சீமான் போனார்னா டிவில சீமானே பாத்துருவாங்க எங்க அப்பாவை பார்க்க மாட்டாங்க அதனால அவங்க டோப்பான் சொல்றாங்க நான் பொறுப்பு கிடையாது நான் அப்பான்னு தான் சொன்னேன் அதெல்லாம் இதெல்லாம் கணக்குல வராது ராஜா அப்ப அவர் அவர் லேட்டா கொஞ்சம் தாமதமா போனா எங்க அப்பா பேசுறத கேட்டுருவாங்க அப்படின்னு அதான் முத புரிஞ்சுக்கணும் மக்களின் முதல் எப்ப போனாலும் மக்கள் பார்க்கறதுக்கு தயாரா இருக்கான் நீ பன்னெண்டு மணிக்கு அனுப்பி இருந்தாலும் தொலைக்காட்சி முன்னாடியும் அன்னைக்கு முழுக்க நாம் தமிழ் கட்சிக்காரன் இப்போ என்னடா நடக்கும் வேதிக்கு வரவா வெளியே வரவா காத்துக்கிட்டே தான் இருக்கான் மலைய வெட்டி மண்ண குடஞ்சு அதுல லாபம் அந்த முதலமைச்சர் அப்பா எப்ப வந்தாலும் ஒரு பிள்ளையும் பார்க்க மாட்டார் ராஜா ஒரு பிள்ளையும் பார்க்க நீ பத்து மணிக்கு வந்தாலும் பார்க்க மாட்டா மிட் நைட் மசாலால வந்தாலும் பார்க்க மாட்டாங்க பேசணும் என்ன பேச பாலியல் பிரச்சனை பத்தி பேசுங்க இந்த பாலியல் பலகாரம் இருக்கு பாருங்க யோ பாலியல் பலாத்காரம் எழுதி கொடுத்துருக்காங்களோ இந்த நீட்டு நீட்டு வந்து நாங்க கட்டாய நீக்க மாட்டோம்னு உறுதி கூட நீக்கோம் அப்புறம் உள்ளுக்கள் இருக்க வெளியே வரும் உதவி எழுதி கொடுத்தே படிச்சுக்கிட்டு இருந்தா ஏதாவது ஒன்னு உள்ள இருக்கணும்ல இந்த மண்ணையும் மக்களையும் காப்பதற்கு நாம் என்ன திட்டம் வச்சிருக்கோம் என்ன செயற்கை வச்சிருக்கோம் என்ன லட்சியம் வச்சிருக்கோம் குறிக்கோள் வச்சிருக்கோம் இருக்கணும் இயற்கையில இருக்கணும் அதற்கு இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற தன்மை இருக்கணும் அதற்கு இந்த மண்ணின் மகனா இருக்கணும் இந்த மண்ணின் மகனுக்கு தான் இந்த மண்ணில் இருக்கிற பிரச்சனைகளை பற்றியும் இந்த மண்ணில் படுகிற துன்பங்களை பற்றியும் இந்த மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகிற இந்த சிக்கல்களை பற்றியும் அந்த தேவையும் குறிக்கோள்களும் இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க எத்தனை ஆயிரம் கிருஷ்ணகிரி மாவட்டம் இருக்கு பாருங்க தமிழ்நாட்டில் அதுதான் முதல் இடம் அவர் பேசுறாங்க இங்க இருக்கு சொல்றாங்கல்ல ஒரு கூட்டத்துக்கு அனுமதி தர மாட்டேன் அது புளியர்ல நீங்க போய் போட்ட கூடாது ஏன் சொல்லுங்க கம்மிஷன் கம்மியா போயிரும் ஒரு வாட்டுக்கு புளியர்ல இருந்து காலையில இருந்து புள்ளையில நின்று வண்டியே விட ஒரு நாள் லாபம் எம்பிட்டு தெரியுமா கணக்கு பாருங்க ராஜா கணக்கு பாருங்க ஆயிரம் லாரின்னு ஐநூறு போட்டு பாருங்களேன் அமைச்சருக்கு நான் மட்டும்தான் ஐநூறுபா போட்டுருக்கேன் ஆயிரம் வருது அது கே கே சாருக்கு நமக்கு தனியா டீலிங் ஒன்னும் பிரச்சனை இல்ல பாத்துக்கலாம் ஆயிரம் ஆயிரம் வண்டி எப்படி விடுறது எப்படி விட முடியும் செங்கோட்டையில போய் போட்டுக்கோங்க நாங்க அதான் கேட்டேன் ஆலமலத்துல போட்டுருவா அப்படின்னு ஒரு யோசனை அங்க இப்படித்தான் ஆயிரம் லாரி போய்கிட்டே இருக்கு அது மாதிரி தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரியில முதல் இடங்க ரெண்டாவது கன்னியாகுமரி தென்காசி மாவட்டம் தான் ஆயிரம் குவாரி அனுமதிக்கப்பட்ட குவாரினா மூவாயிரம் குவாரி அனுமதிக்கப்படாத குவாரி இருக்கான் வீட்டுக்கு அனுமதிக்கப்படாத குவாரி இருக்க அதையெல்லாம் கண்டுபிடிக்க துப்புல நாம் தமிழர் கட்சி ஒரு மேடை போட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம் அது வந்து மக்களுக்காக குரல் கொடுக்கணும் அப்படிங்கும்போது எவ்வளவு தூரம் அடுக்குமுறையை கொண்டு வர முடியுமா நீங்க நாளைக்கு நிகழ்ச்சிக்கு நாளைக்கு தான் கொடிய கட்டணும் இப்பதான் நான் மக்கள்கிட்ட வேண்டுகோள் எடுக்க வேண்டியிருக்கு எங்க அண்ணன் காலையில கூட தூத்துக்குடி விமான நிலையத்துல இருந்து வரும்போது பத்திரிகையாளர் சந்திரி வெளியே வர்றாங்க ஒரு அம்மா மகளோடு நிக்கிறோங்க தம்பி நீங்க வரணும் தம்பி நீங்க வரணும் அப்ப அண்ணன் தான் சொன்னாரு நானா வர முடியாதம்மா நீங்க போடணும் அப்பதான் வர முடியும் ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க உங்க ஆள் வரணுங்க என்னன்னாலும் துணிஞ்சு பேசுறாங்க சார் எவன் எப்படி கேள்வி கேட்டாலும் அடிச்சு விடுறேன் அதெல்லாம் தாண்டி என்னன்னா பத்திரிகை கரண்ட திருப்பிய வேற ஏதாவது கேள்வி இருக்குதா அவன் கேள்வி கேட்ட நோக்கி அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கா கேள்வியை தொடங்க மாட்டே டிங் டிங் நிறைய கேட்டுக்காங்க இவர் வாட்டுக்கு வேற ஏதாவது கேள்வி இருக்க போய் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பத்திரிகை சொல்ற அளவுக்கு எப்படி கேள்வி கேட்டாலும் சமாளிக்காரு உங்க ஆளு

ஒருல மண் எடுக்கிறான் பிரச்சனை ஒரு ஊருல மலையை உடைக்கிறான் பிரச்சனை ஒரு ஊரில் வாழ மண்ணில் பிரச்சனை எல்லாத்துக்கும் கடைசியா செத்து போயிடும் அவனை புதைக்கிறதுக்கு சுடுகாடு இல்ல பிரச்சனை தெரியுமா இந்த ஆறு பேரு ஆலங்குளத்துல தெற்கு காவலாங்குரிச்சின்னு ஒரு ஊரு சுடுகாடு இல்லாம இருக்க ஒரு ஊர் கிராமம் நினைச்சு பாருங்க அப்படி எவ்வளவு மக்களுக்கு இந்த மண்ணில் மாவட்டத்தில் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன சிக்கல் இருக்கு அப்ப இவ்வளவு சிக்கல் அம்பது வருஷம் கொடுத்த பிறகும் திமுகதான் ஜெயிக்கும் அதிமுக அதான் ஜெயிக்கும்னா இந்த அரசியலை உற்று நோக்குற மக்கள் தான் தங்களை தான் தீர்த்துக்கணும் அரசியல்வாதி மாற மாட்டான் அரசியல்வாதி மாற மாட்டான் நல்லா புரிஞ்சுக்குங்க ஏன்னா அவன் அரசியல்வாதி இந்த மண்ணையும் மக்களையும் நேர்ச்சிக்கிற எங்க அண்ணன் சீமான் போல இருக்கிற புரட்சியவாதி தான் இந்த அரசியலை மாற்றக்கூடிய தன்மை கொண்டவன் அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும் எப்படிப்பட்ட அரசியலை நாம தான் நாம முடிவு செய்யணுங்க நமக்கு முதலாளி யாருன்னு யார்கிட்ட போய் வேலை செய்யணும் நான் தான் முடிவு அவன் சொல்லக்கூடாது நீ என்கிட்ட வேலைக்கு வாடான்னு வேலை உனக்கு தகுதி இல்லடா நான் வேலை செய்யற அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முதலமைச்சரா யார் வரணும்னு மக்கள் முடிவு செய்யற இடத்திற்கு நான் வரணும் சொல்லிட்டு போன தம்பி எங்க அண்ணன் முதலமைச்சரு ஒரு வண்டிங்கிறது இருந்து போட்டோம் என்னை கேட்டுறா வீட்டுல வந்தே வெட்டி வேலை நீதான் சொல்லிட்டு போன உங்க அண்ணனுக்கு ஓட்டு போட்டா இப்படி வரா கேட்டல அப்படின்னு எந்த கட்சியில ஒருத்தன் அந்த தலைவர் முதலமைச்சரா இருக்கும்போது என்னை அள்ளிட்டு போனா என்னை வந்து கேள்றான்னு கேட்க முடியுமா எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி மாதிரி தான் இருப்பாங்க எங்க ஐயா மட்டும் முதலமைச்சர் ஆகட்டும் பதினோரு மணிக்கு முதலமைச்சர் பதினொன்னு முப்பதுக்கு டிங் நீங்க வண்டி எல்லாம் மணல் அள்ளிடலாம் எப்படி அவர் அமைச்சர் இன்னைக்கு அது மாதிரி உள்ள ஊழல் வளர்க்கிற ஒரு வருஷ காலம் உள்ள இருந்துட்டு உடனே அமைச்சர் ஆயிட்டாரு நீதிமன்றமே காரி காரி எப்படி காரி காரி கரடி துப்பது போல துப்புகிறது அவ்வளவு சீக்கிரம் அமைச்சரா என்ன புடுங்க போறாரு அப்படின்னு அவங்களே கேக்குறாங்க பதினோரு மணிக்கு விதாக்சி முதலமைச்சர் ஆச்சரா பதினொன்றைக்கு மண்ணை அள்ளலாம் என்று சொல்லுகிற கட்சி வேணுமா இந்த மண்ணில் நாங்கள் முதலமைச்சர் ஆன பிறகு ஒருபடி மண்ணை கூட அள்ள விட மாட்டோம் என்று சொல்லுகிற கட்சி இந்த மண்ணுக்கு தலைமை ஏற்க வேண்டுமா என்பதை நாம் சிந்தித்து பாருங்க நான் இந்த ஒரு நிக்கிறாங்க பாருங்க அண்ணன் தம்பி மாமன் தான் கேக்குறேன் நீங்க உட்காந்துருங்க கதை கட்சி வந்து இருந்துட்டாங்க என் இந்த மேலும் அதுக்கு தயாராயிட்டான் சுத்தி வேடிக்கை பார்க்க நிக்கிறீங்கல்ல நீங்கதான் திமுக கூட்டம் போடும்போது இப்படி நிக்கிறீங்க அதிமுக கூட்டம் போடும்போது நிக்கிறீங்க ஆனா ஒரே ஒரு மகிழ்ச்சி ஏன் சொல்லுங்க திமுக கூட்டம் உடம்போது அஞ்சு நிமிஷத்துல யாரு இருக்கான்னு பாத்துட்டு போயிருவீங்க அதிமுக கூட்டம் விட்டா அஞ்சு நிமிஷத்துல தான் போயிருவீங்க எப்படா சீமான் பேச வருவான்னு சொல்லி நாலு மணி நேரம் நிக்கிற கூட்டத்தை உருவாக்கி வச்சா பாருங்க அதான் எங்க தலைவர் அதான் எங்க அண்ண அதுதான் எங்க அண்ண ஒரு சாதாரண ஒரு காணொளிய பாத்துட்டு ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் சேர முடியுமா கட்சியில ஒரு மணி நேரம் காலொலியை பாத்துட்டு சேர முடியுதா அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவையான ஒவ்வொரு இடத்துலயும் ஏதாவது ஒரு தலைப்புல பேசிக்கிட்டே இருக்காரு இங்க மண்ணு பேசுவோம் இந்த வருங்க திமுக இன்னைக்கு மாறுதட்டு தான் தடுத்து நிறுத்திட்டோம் அரிட்டாபட்டியிலே பாராட்டு விழா அரிட்டாபட்டியில தடுத்து நிறுத்திங்களே அப்ப தென்காசிலையும் இங்க இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில் இருக்கிற மலையில கொடைக்கிறாங்களே அதே அந்த தடுத்து நிறுத்தல அதுல சொரங்க இருக்குன்னு யாரும் சொல்லல ஏன்னா சொரங்க இருந்தா மத்திய அமைச்சர் அழுத்து போயிருவா ஆமா அடிக்க அந்த ஒரு படத்துல சொல்லாங்க நீங்க கூடாதா அதை நீக்க கூடாது நான் தான் கேட்பேன் அப்படிங்க மாதிரி நீ கொள்ளையடிக்க கூடாது பிஜேபி கொள்ளையடிக்க விட மாட்டேன் திமுக தான்டா கொள்ளையடிக்கும் அப்படிங்க மாதிரி எப்படி இங்க கொள்ளையடிக்கல யார் திமுக தானே ஓடுற வண்டியில எழுதி வச்சிருக்காங்க செங்கல் செல்வம் எழுதி வச்சிருக்காங்க என்னடா மண்ணு செல்வம் கல்லு செல்வம் செங்கல் செல்வம் செல்வம் பேர் வச்சு எல்லாம் செத்துருங்க உண்மையில ரொம்ப சங்கடமா இருக்கு ஏன்னா கேட்டா செங்கலாலதான் எங்க பொழப்பு ஓடுங்க மண்ணாலதான் எங்க போடுங்க ஓடுங்க தான் எங்க பொழப்பு அப்படி வண்டி வண்டியா வண்டி வண்டியா உண்மையிலே இந்த மண்ணை மக்கள் நினைக்கிற விவசாய குடி மக்கள் காலையிலிருந்து சேத்துல காலை வச்சுட்டு அப்புறம் மத்தியானம் சோத்துக்கு தான் வெளியே வந்து நிக்கிறான் அவன் செல்வமே இல்லடா அவன்ட்ட பேர்லயும் செல்வம் இல்ல வீட்லயும் செல்வம் இல்லடா அவன் சேத்துல கால் வச்சாதான் நாம சோத்துல கை வைக்க முடியும் என்கிற அளவுக்கு விவசாய பெருமக்கள் இருக்கிற பெருமக்கள் எல்லாம் இன்னைக்கு கடன்காரங்களா வாங்கின கடிய வாங்கின காசாடனுக்கு வட்டி கட்ட முடியாம தூக்கப்பட்டு சாகுறான் எல்லாருக்கும் சோறு வடுறவன் கடவுள் அந்த கடவுளான விவசாயி வாங்கிய கடனை கட்ட முடியல ஆனா நாலு லாரி பத்து லாரி வச்சிருக்கேன் அதுக்கு மேல சொல்லிச்சுக்கிட்டு இருக்கான் செங்கல் இந்த லாரி வச்சிருக்க பெருமக்கள் எல்லாம் யோசிக்குங்க ஆடியோக்கு பத்தாயிரம் ரூபா எதுக்கு தமிழ்நாட்டு லாரியில வண்டி ஏத்த மாட்டாங்க அப்படின்னா பத்தாயிரம் கட்டணும் அரே கேரளா சொல்லு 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 அவ்வளவுதான் முடிச்சு இவங்க நம்மால ஜி ஜி என்ன ஜி ஜி என்ன ஜி இங்க வாதுக்கிட்டு யாரு நம்மால இருந்து என்னைக்கு வேற அப்படி யோசிச்சு பாருங்க மாற்றத்தை இப்ப கொண்டு வரன்னா நாம் நினைப்பதை சரியா தொடர்ச்சியா மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அதனால கட்டாயம் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முறை கோவம் வந்துகிட்டே இருக்கும் அந்த கோவத்தை தீக்கிறதுக்கு தான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் ஒண்ணு வைக்கிறான் அப்ப நீங்க யாருக்கு வாக்கு செலுத்துறீங்களோ அது மேலதான் வந்து நீங்க உக்கா இருக்கணும் அப்படி ஒரு வாற்றத்தை இந்த மண்ணுல தமிழ்நாடு முழுக்க தினந்தோறும் எங்க அண்ணன் பேசிக்கிட்டே இருக்க ஒவ்வொரு இடமா

வேற வழியெல்லாம் எல்லாத்தையும் சகிச்சு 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 அப்புறமும் ஒரு மணி நேரம் பேசிட்டு அப்புறம் கல்யாணம் வேண்டியிருக்கு அதுக்கு வர வேண்டியிருக்கு இதுக்கு வர வேண்டியிருக்கு யாராவது ஒரு தலைவர் அஞ்சு வருஷத்து ஒரு வருஷத்துல இப்படி நடந்த காட்ட முடியுமா ஒருத்தன ஒருத்தனை மக்கள் தர நேரம் காட்ட முடியுமா காட்டுங்க காட்ட முடியுமா அப்படி ஒரு அண்ணன் சீமான் மட்டும்தான் எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான் இப்ப விளையாட்டுக்கு சொல்லல தலைவன் ரெண்டு தர சொல்லிட்டு பாருங்க போயிட்டு அடிச்சு விடுவாரு தலைவன் சொல்லி பேச சொன்னா அப்படிதான் கட்டி விடுவாரு சொல்லுவாங்களா எந்த கட்சியெல்லாம் சொல்லுவாங்களா இல்ல மாற்று தலைவர்களை நாங்க ஏக அவசரம் பேசணும்னு வச்சுக்கங்க உடனே அனுப்பிடுவாரு ராத்திரி உன்னை இதை பேசதான் வச்சனா எவ்வளவு கருத்து இருக்கு அதெல்லாம் பேசாம அவரை போய் என்ன நீ வா போ வாப்போ பேசி நீ ஓ வயசன அவர் வயசன அப்படி கட்டு எந்த தலைவனா அப்படி கேட்பாங்களா எந்த கட்சி தலைவர் அப்படி பேசு அவர் முன்னாடி வச்சுக்கிட்டு மத்த நான் வாடா போடான்னு சொல்லிட்டா போதும் பதவி உயர்வு அவங்க பகுசன்ன ஆட்டம் என்ன அப்படித்தான் இருக்குது எவன் கொள்கை பேசுறான் கட்சியோட குறிக்கோள் பேசுறான் அதனால மக்கள் உணர்ந்து கொண்டு இந்த மலை இந்த மண்ணில் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மக்கள் நிலங்களையும் வளங்களையும் காப்பதற்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாம் தமிழர் சின்னத்திற்கு வாக்கு செலுத்த வேண்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்